வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு மகிழ்வை தேடி. இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? சரிம்மா, மாத்திரை எல்லாம் சரியா எடுத்துக்கிறேன். ஓ, சாப்பாடா எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குமா. டூர் நல்லாவே போயிட்டுருக்கு. எனக்கு பேரன் பேத்திகளை பார்க்கணும் போல மனசு ரொம்ப தேடுது. ஆமாம், இன்னைக்கு ஸ்கூல் உண்டே, எழுந்திரிச்சிட்டாங்களா என்றாள் காமாட்சி அம்மாள். ஆமா அத்தை, குளிச்சு யூனிஃபார்ம் மாட்டி ரெடியாக இருக்காங்க. நான் சீக்கிரமாக டிஃபன் தயார் செய்து அனுப்பணும். சொல்ல மறந்துட்டேனே, ரோஸ் மூடி பிளாஸ்டிக் டப்பாவில் வத்தல் வடகம் எல்லாம் கீழ் ரேக்கில் வச்சுருக்கேன். எடுத்து பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடு. அப்புறம் அந்த மாவடு ஊறுகாயை 2 நாள் வெயில காய வைமா, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். சரியா? கர்நாடக மாநிலத்தில் உள்ள சுற்றுலா இடங்களை பார்க்க காமாட்சி அம்மாள் வந்திருக்கிறாள். மத்திய கர்நாடகாவில் உள்ள மிருடேஸ்வர் கோவில் அருகே உள்ள கடற்கரை. காலை 7 மணி. இருட்டை விரட்டி காலை கதிரவன் வெளிச்சத்தை பரப்ப துவங்கிய சமயம். மிருடேஸ்வரர் கோவில் கோபுரம் மிக பெரியது. அங்கே தவக்கோலத்தில் மிக பிரம்மாண்டமாக கடற்கரையில் காட்சி தருகிறார் சிவன். அதையெல்லாம் ரசித்த பின் டூர் தோழி பங்கஜத்துடன் கடற்கரையில் அமர்ந்து தன் மருமகளிடம் போனில் பேசி முடித்தாள் காமாட்சி அம்மாள். மொபைல் போனில் பேசி முடித்த காமாட்சி தோழி பங்கஜத்தை பார்த்தாள். ஆனால் அவளை எரிப்பது போல கண்களில் கோப பார்வை காட்டினாள் பங்கஜம். என்னடி அப்படி பார்க்கிற என்றாள் காமாட்சி. ஏண்டி காமாட்சி, மொபைல் ஃபோனில் கொஞ்சல் குழைச்சல் எப்போ பார்த்தாலும் உங்கள் புராண கதை தானா? அவ உனக்கு மருமகள் தானே, மகளுக்கு மேலே நீ தலையில் தூக்கி வச்சு ஆடுற, ரொம்ப தான் ஓவராக இருக்கு. ஊரில் இல்லாத மாமியார் மருமகள். இதுக்கு நீ டூர் வராமல் வீட்லேயே கொஞ்சிட்டு இருக்க வேண்டியது தானே? கொஞ்சல் தொண தொண பேச்சு, சீச்சி என பொரிந்து தள்ளினாள் பங்கஜம். காமாட்சிக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. ஆனாலும் அதை அடக்கி, உன் கவலை ஆத்திரம் எல்லாம் எனக்கு புரியுது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நாம் டூர் வந்து 2 நாள் ஆகிவிட்டது. உன் வீட்டிலிருந்து யாரும் ஃபோனில் கூப்பிட்டு உன்னை நலம் விசாரிக்கலை. அந்த வேதனையைத்தான் நீ வெளிப்படுத்துகிறாய். இதில் யார் மேலே குற்றம் சொல்ல? ஏற்கனவே நீ உன் வீட்டு விஷயத்தை என்னிடம் சொன்னதிலிருந்து குற்றம் உன் பெயரில்தான். காமாட்சியை முறைத்தாள் பங்கஜம். ஆமாண்டி, அதுதான் உண்மை. உனக்கு புரியணும்னா நான் வாழ்ந்த கதையை நீ தெரிஞ்சுக்கணும். என்ன கேப்பியா என அவள் பதிலை எதிர்பாராமல் சொல்ல துவங்கினாள் காமாட்சி.
பிறந்து வளர்ந்தது எல்லாம் சேலத்துல. என் அப்பாவுக்கு புடவை வியாபாரம். 5 பெண் பெற்றால் அரசனோ ஆண்டி என்பர். அப்பாவுக்கு நாங்கள் 4 பெண்கள். எங்களையெல்லாம் கரையேத்த அவர் பட்ட பாடு எனக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு கஷ்டம் புதிதல்ல. எனக்கு கல்யாணம் ஆனது திருநெல்வேலியில கணவருக்கு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு வேலை. அதனால சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை எல்லாம் மாமியார் நாத்தனார் இவர்களால் தான். கல்யாணம் ஆனதிலிருந்து நானும் கணவரும் தனியாக பேசி சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் மிக குறைவு. அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி அது இதுன்னு விரத பெயரை சொல்லி எங்களை தனிமைப்படுத்தி தன் கூடவே என்னை படுக்க வைத்து விடுவார் மாமியார். சினிமாவுக்கு போனால் கூட நாத்தனாரை அனுப்பி வைப்பார். இல்லைன்னா நீ தர டிக்கெட்டுக்கு போ, அவன் பெஞ்சில் இருந்து படம் பார்க்கட்டும்னு நான் கூசாமல் என்கிட்ட சொல்வார். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் தனியாக வெளியே போன நாட்கள் ரொம்ப குறைவு. எப்படியோ ஒரு பையன் பிறந்தான். அவனுக்கு 2 வயசு இருக்கும். அப்போ ஊர் முழுக்க விஷக்காய்ச்சல். அது என் கணவருக்கும் தொற்றி ஒரே வாரத்தில் அவரை காவு வாங்கிவிட்டது. அதிர்ச்சியில் உறைந்தே போனேன். திக்கற்ற நிலை. அந்த பாதிப்பில் என்னிடம் பேச முடியாமல் முடங்கி சில மாதங்களிலேயே மாமியாரும் படுத்த படுக்கையானார். முதல்ல கணவர் வேலை பார்த்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வேலைக்கு போனேன். ஆனால் அங்கே உடல் தின்னும் கழுகுகள் தினம் என்னை பார்வையால் கொத்தின. அது சரிப்படாதுன்னு வேலையை விட்டேன். மாமியாரையும் கவனிக்கணும், என்ன செய்ய விழு பிதுங்கி தவித்தேன். அப்பதான் ஒரு யோசனை தோன்றியது. எனக்கு தையல் வேலை தெரியும். என்கிட்ட தையல் மிஷின் இருந்ததால் பாவாடை தைத்து விற்க ஆரம்பித்தேன். கடவுள் புண்ணியத்தில் அது அமோகமாக போனது. வீட்டு பிரச்சனை அதில் மறைந்து போனது. எல்லா வேலைகளுக்கு இடையேயும் மாமியாரை கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர் மகள் செய்ய மறுத்ததை முகம் சுழிக்காமல் படுக்கையை மாற்றி கழிவுகளை அகற்றி குளிப்பாட்டுவேன். அப்போதெல்லாம் என்னை பார்க்க சங்கடப்படுவார். அவரின் கண்களில் தாரை தாரையாக நீர் வழியும். அதையும் துடைத்து விடுவேன். பேச முடியாமல் தவிப்பார். 3 நேர உணவும் நானே ஊட்டி விடுவேன். என்னை விட அவர்தான் நரக வேதனை அனுபவித்தார். அது என் மனதில் பதிந்தது. நம் செயல்தான் நம்மை திரும்பவும் வந்தடையும் என உணர்ந்ததால் துளி கூட எனக்கு அவர் மீது கோபம் வரவில்லை. காரணம் என நிறுத்தினாள் காமாட்சி. தன்னையே பார்த்த பங்கஜத்திடம், ஏண்டி நீ கேட்கறியா? ம், சொல்லுடி, கேட்கிறேன். பங்கஜத்தின் கண்களிலும் கண்ணீர் பெருக்கெடுத்திருந்தது. சேலை தலைப்பால் துடைத்தாள்.
அத்தைக்கும் என்ன மாதிரியே மகன் பிறந்த 6 மாதத்தில் அவரது கணவர் இறந்து விட்டார். அவருக்கு கணவருடன் வாழும் வாழ்க்கை கலைந்து போன வருத்தம், கோபம், ஏக்கம் அதை என்னிடம் காட்டினார். வேறு வடிகால் அவங்களுக்கு தெரியல. அதனால்தான் அது புரிந்ததும் எனக்கு அவர்கள் மேல் கோபம் துளி கூட வரவில்லை. பாசம்தான் வந்தது. என்னடி சாதாரணமா சொல்ற, அவங்க செஞ்சதும் தப்பு தானே என்றாள் பங்கஜம். சரியில்லைதான், ஆனா பாரு, நமக்கு ஒன்று கிடைக்கலன்னா வருவதுதானே பொறாமை. அதை வலிமை இல்லாதவங்க கிட்ட காட்டுறோம், அவ்வளவுதான். சிரித்தபடியே யதார்த்தத்தை போட்டு உடைத்தாள் காமாட்சி. ஆனால் அதை கவனிக்காதது போல அப்புறம் என்பது போல் பார்த்தாள் பங்கஜம். சுமார் ஒரு வருஷம் படுக்கையில் ரொம்ப கஷ்டப்பட்ட மாமியார் ஒரு நாள் போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க கிடந்த கட்டில பார்க்கும்போதெல்லாம் அழுக வரும். மனசை தேத்திக்கிட்டேன். நாத்தனார் கல்யாணத்தை நானே சிறப்பாக நடத்தினேன். என் பையனையும் நல்லா படிக்க வச்சேன். அவன் இப்போ 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். அது மட்டுமா, நான் பிறந்த சேலத்திலேயே அவனுக்கு பெண் பார்த்து கட்டி வச்சேன். அதுதான் கௌசல்யா. இப்போ பேசிட்டு இருந்தேன் பாரு. ஒரு ஆண் ஒரு பெண், 2 பேர பிள்ளைகள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். நம் ஏமாற்றம்தான் வாழ்வில் கோபமாக மாறுகிறது. அது தவறு என உணர்ந்து புரிந்து கொண்டால் துக்கம் இல்லை. எதுவும் எதிர்பார்க்காமல் பழகுவதால் வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டுருக்கு. மருமகளும் தன் அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிறா. இதை விட வேறு என்ன வேணும் சொல்லு என்றபடியே பங்கஜத்தை ஏறிட்டாள் காமாட்சி. பங்கஜத்தின் கண்கள் குளமாகியிருந்தன. அட ஏண்டி அழற என பங்கஜத்தின் கண்களை துடைத்து விட்டாள் காமாட்சி. அன்புக்காக ஏங்கும் மனம் அவளை எப்படியாவது என்னை போல் மாற வைக்க வேண்டும். அன்பை பெறுவது எப்படி என புரிய வைக்க வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்று நினைத்து, பங்கஜம் உன் மருமகளை கூப்பிட்டு நலம் விசாரி என்றாள் காமாட்சி. அட போடி நீ ஒன்று, அவ என்னை கூப்பிடவே இல்லை, நான் எப்படி பேசுவேன்? இப்படியே வாழ்நாள் பூராவும் இருந்தா யாருக்கு என்ன லாபம்? சந்தோஷத்தை தொலைச்சிட்டு முகத்தை உம்முன்னு வச்சிருக்க வேண்டியதுதான். என்ன வாழ்க்கை இது என்ற காமாட்சி பங்கஜத்தை அவள் மருமகளிடம் பேச வைத்தாள். மருமகளிடம் நலம் விசாரித்தாள் பங்கஜம். எப்போதும் குத்தம் சொல்லி நம்மை வேதனைப்படுத்தும் மாமியாராய் இப்படி குழைந்து அன்பொழுக பேசுகிறார் என்று மருமகளுக்கு ஆச்சரியம். கோவில் குளம் என போய் நல்ல புத்தி வந்துவிட்டதா என ஆச்சரியப்பட்டாள்.
அதன் பின் நன்கு பேசலானாள். உரையாடல் அடுத்த நாள் 2-3 தடவை ஆனது. பின் அடிக்கடி ஆனது. பங்கஜ முகம் இப்போது தாமரை போல் பிரகாசித்தது. சந்தோஷமாக வலம் வந்தாள். காமாட்சிக்கும் அது சந்தோஷத்தை தந்தது. தற்போது கர்நாடகாவில் பழைய தலைநகரான மைசூரை நோக்கி பயணித்தது பஸ். பஸ்ஸில் பங்கஜமும் காமாட்சியும் அரை உறக்கத்தில் இருந்தனர். காலை 7 மணி. பங்கஜத்திற்கு ஃபோன் அழைப்பு. தூக்க கலக்கத்துடன் எடுத்தாள். அந்த பக்கம் பேசுவது பேத்திதான் என உற்சாகமானாள். ஆச்சி நல்லா இருக்கீங்களா? எப்போ வருவீங்க? அம்மா உங்களை நினைச்சு அழுதாங்க. உங்களை எங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கு. கண்ணுகளா, எனக்கும் உங்களை பார்க்கணும் போல இருக்கு. இன்னும் 2 நாளில் வந்துடுவேன் என மொபைல் ஃபோனை ஆஃப் செய்து குலுங்கி குலுங்கி அழுதாள் பங்கஜம். தற்செயலாக பார்த்த காமாட்சிக்கு அது ஆனந்த கதறல் என்று புரிந்து பங்கஜத்தை இறுக அணைத்து கொண்டாள். அவள் நல்ல ஒரு மாமியாராக, இல்லை இல்லை, தாயாக மாறிவிட்டாள். இனி அவள் வாழ்வில் ஆனந்தம் பொங்கி வழியட்டும். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதையை எழுதியவர் VM Murugan அவர்கள். ரொம்ப அருமையாக இருந்தது இல்லையா இந்த கதை? அருமையான கதை.